ஏடா சத்தம் வரலன்னு பார்க்குறீங்களா? வணக்கம், நான் உங்கள் ஃபுடி ஜகா. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணக்கூடிய இந்த பாக்ஸ் ஆரா ஆர்கானிக்ஸ்லேருந்து நமக்காக ஒரு ஸ்பெஷல் ப்ராடக்டை பர்ச்சேசிங் கொடுத்துருந்தோம். ஸோ என்ன ப்ராடக்ட்டுன்னு அப்படியே பார்ப்போம். பேக்கிங்லாம் சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஆரா கே இதான் நம்ம பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய பண்ண பொருள். ஸோ இது என்ன, அது நலுங்கு நலுங்கு மாவு. ஒரு சேஃப்டியாக கொடுத்துருக்காங்க. I think கண்ணாடி பாக்ஸுன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால தான் அதுக்கு முன்னாடி ஸ்டீல் பாக்ஸும் கொடுத்துருக்காங்க. உள்ளே ஆடாமல் இருக்கிறதுக்கு சப்போர்ட்டர்ஸ் நிறையா வச்சுருக்காங்க. ஸ்பாஞ்சி. வா, இதான் நலுங்கு மாவு. இது வந்து ஃபேஸ் பேக்காக போடுறது. இந்த நலுங்கு மாவு வந்துட்டு ஃபேஸ் பேக்காகவும் யூஸ் பண்ணலாம். அண்டு குளிக்கும் போது உடம்புல, கையில், காலில், மூக்கில், வாயில் எல்லாத்தையும் தேய்ச்சிக்கிட்டு இது பண்ணலாம். வா, வச்சு பார்ப்போம். ரொம்ப நைஸாக இருக்குது. ஸோ வெளியே லோக்கல் கடையில் கிடைக்கிறத விட கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. ஓகே, இந்த மாதிரி ப்ராடக்ட் வேணுன்னா நம்மகிட்ட சொல்லுங்கள், அரேஞ்ச் பண்ணலாம். நெக்ஸ்ட் இதோட இன்னொன்று ஏதோ வந்திருக்கு, அதையும் பார்ப்போம். இது என்னப்பா ஜெல்லா?
ம்.
என்ன ஜெல்லு?
பிம்பிள் போடுறது.
இதுவும் அமௌண்ட்டோட சேருதா இல்லை?
ம் ம் ம்.
ஓகே, என்னது என்ன என்ன ஜெல்?
பிம்பிள் பிம்பிளுக்கு போடுறது.
த என் செல். இது வந்துட்டு பிம்பிள் பிம்பிளுக்கு மட்டும்தானா?
ம்.
சூப்பராக இருக்குப்பா, ப்ராடக்ட் எல்லாம் பயங்கரமாக இருக்குது. ஸோ இது ஒரு வித்தியாசமான ரிவ்யூவாக நீங்கள் எடுத்துக்கலாம். வா, எப்படி ஓ, சூப்பராக இருக்குது. ஸ்மெல்லுலாம் எப்படி இருக்குது? ரொம்ப நல்லா இருக்குன்னா எப்படி இருக்கும்? இந்த ஸ்மெல்லை இது பண்ணும்போது நமக்கு ஆ இந்த ஸ்மெல்லு பியூர் சோப் மாதிரியே ஒரு ஃபீல் ஆகுது. பட் இருந்தாலும் சூப்பராக இருக்குது இதனோட ஃபீலிங். ஓகே, இதை வந்துட்டு நம்ம இந்த நலுங்கு மாவு வந்துட்டு யூஸ் பண்ணிவிட்டு குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு நைட்டு நைட்டு தூங்கும் போது அந்த மாதிரி சமயங்களில் ரெஸ்ட் எடுக்கக்கூடிய சமயத்தில் இந்த ஜெல்லை ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டோம்னா பிம்பிள் மோஸ்ட்லி அவாய்ட் ஆகிடுமா.
நைட் தூங்கும்போது.
ஸோ அந்த மாதிரி நமக்கு கம்பெனியில் சொல்லியிருக்காங்க. இது முற்றிலும் நேச்சுரல் ப்ராடக்ட்டு. ஸோ அதனால தான் இந்த ப்ராடக்டை வாங்குறதுக்கு நமக்கு கொடுத்துருக்கு. அவங்களோட காண்டாக்ட் எல்லாமே உங்களுக்கு அதில் டிஸ்பிளே பண்ணுறேன், பாருங்கள். இது அவங்களோட காண்டாக்ட் நம்பர்ஸு.